வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கடல்லேருந்து அப்படியே சூரியன் உதயமாகிற அந்த டைமில் எடுத்த வீடியோங்க அது. அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போது அழகாக சூரியன் வந்து அங்கே உதயமாகிற டைமு சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா இது வந்து நேதாஜி நகர். நேதாஜி நகர்லேருந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மா நகர், பர்மா நகர் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் பார்க்கலாம். அது பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள், பர்மா நகர். இந்த பக்கம் இபி டவர் இருக்குது பாருங்கள், 800 இபிங்க அது, 800 இபி. நல்லா க்ளோஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அதான் 800 இபி. அப்படியே ரைட் சைடில் வந்தீங்கன்னா இது வந்து அப்பார்ட்மெண்ட்ஸு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய டவர் ஒன்று இருக்குங்க. நான் சின்ன வயசில் வரும்போது இருந்தால் நான் பார்த்துருக்கேன் அது. அதான் அந்த கம்பெனி நேம் எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஓகேங்களா, பாய்.